இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இப்போது மே மாதம் வரப்போகுது. மே மாதத்தில் நடக்க போகிற முதல்ல கிரகநிலையை பற்றி பார்த்துருவோம். ஆறு கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் ஒரே இடத்துல வரப்போகுது. இந்த மே மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், ராகு, மேலும் கேது, இந்த ஆறு கிரகங்கள் இயக்கத்தில் மாறுபட போகுது. மே பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு போகிறாரு. மே ஆறாம் தேதி புதன் மேஷராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மேஷராசிக்கு போகிறாரு. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ராகு கும்பராசியிலையும் கேது சிம்மராசியிலையும் சஞ்சாரிக்க போது. அதை வச்சு பார்த்தோன்னா இந்த மாதம் குரு ரிஷபராசியிலையும் மிதுன ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. கிரகங்களின் இந்த பெரிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் மே மாதத்தில் சிலருக்கு ராஜ வாழ்க்கையும் சிலருக்கு கொஞ்சம் அபாயகரமான வாழ்க்கையும் தரப்போகுது. யார் யாருக்கு ராஜ வாழ்க்கை, யார் யாருக்கு கொஞ்சம் சங்கடம் கூடிய வாழ்க்கைன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மீனராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அலுவலக வேலை நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். வெளியூர் போகிற உத்தரவு வருது, கவலை வேணாம். இந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு, அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். வியாபாரிகள் கடன் கொடுப்பதை தவிர்த்துருங்க. ஏன்னா பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டியது வருது. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கைத்தொழிலான டெய்லரிங், அழகு நிலையங்கள், பொம்மை தொழில், இந்த மாதிரி சுயதொழிலை ஆரம்பித்து லாபத்தை ஈட்டுவீங்க. மாமியார் மருமகள் உறவுகளில் பிரச்சனை ஏற்பட்டு விட்டு கொடுத்து போயிடுவீங்க. கலைஞர்கள் உங்கள் உழைப்பினை போட்டால் அதற்கேற்ற பலன் தாமதமானாலும் கிடைக்கும், சந்தேகம் வேணாம். வெற்றி உங்களுக்கு தான். கல்லூரி மற்றும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களாக இருந்தால் சக மாணவர்களுடன் சுற்றுலா போகையில் படகு சவாரி மற்றும் நீர் விளையாட்டுக்களில் கவனமாக இருங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மாலை வேளையில் நெய் விளக்கு ஏற்றுங்க. மீனராசி அன்பர்கள் இந்த மே மாதத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துருங்க. எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிருங்க. குடும்பம் தொடர்பான பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வேலையில் வெற்றி பெற அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக கடின உழைப்பை நம்புங்க, முயற்சியை நம்புங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பாக பெரிய கவலை உங்களுக்கு தொந்தரவு தரும். மாதத்தின் பிற்பகுதியில் பிறரின் தூண்டுதலின் பேரில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்கணும். காதல் உறவில் கவனமாக இருக்கணும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். காதல் அல்லது திருமண வாழ்க்கையில் துணையை விட்டு கொடுத்து போகணும். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் வேலை செய்யக்கூடிய மீனராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறனால இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகுது. உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நன்மைகளும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடைகள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவாங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். இந்த மாதம் தாய்மாமனின் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகணும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டி வருது. வேலையில் கவனமுடன் செயல்படணும். இந்த மாதம் எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைபடும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் ஈட்டுவீங்க. இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கம் இல்லாமல் செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகி போவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்க எதிர்ப்புகள் விலகும். போட்டிகள் குறையும். எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று பன்னெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் நாலு அஞ்சு முப்பத்தொன்று.
மீனராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதத்தில் பொதுவாக சராசரி நிலை முடிவுகளை தருது. மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்களின் ரெண்டாவது வீட்டில் பயிற்சியாரனால மேன்மையான நிலையிலே இருக்கிறாரு. ரெண்டாவது வீட்டில் சூரியனின் பயிற்சி நல்லதாக இல்லை. ஆனால் மாதத்தின் ரெண்டாம் பகுதியில் சூரியனின் பயிற்சி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதனால உங்களுக்கு சாதகமான பலனை தரும். செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி மாதம் முழுவதும் அஞ்சாம் வீட்டில் இருக்க போகுது. புதனின் பயிற்சி மாத ஆரம்பத்தில் முதல் வீட்டிலிருந்து மே ஏழு முதல் மே இருபத்தி மூணு வரை ரெண்டாவது வீட்டில் இருக்கும். புதன் உங்களுக்கு சாதகமான பலனை தர விரும்புகிறாரு. இந்த மாதம் குருவின் பயிற்சி முறையை மூன்றாவது மற்றும் நான்காவது வீடுகளில் இருக்குது. இந்த ரெண்டு நிலைகளும் குருவுக்கு சாதகமாக இல்லை. சுக்கிரனின் பயிற்சி கிட்டத்தட்ட மாதம் முழுவதும் சாதகமான பலனை தரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முதல் வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா சனியின் பயிற்சி சொந்த ராசியிலே இருக்குது. சனியிடம் இருந்து அதிக சாதகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகு மற்றும் கேதுவின் பயிற்சி பற்றி சொன்னோம்னா இந்த மாதம் முழுவதும் ராகுவின் பயிற்சி சாதகமான பலனை தரலை. கேதுவின் பயிற்சி மாதம் ரெண்டாம் பகுதியில் நல்ல பலனை தருது. இந்த வகையில் இந்த மாதம் சில கிரகங்கள் அனுகூலமான பலன்களை தருவதையும் சில கிரகங்கள் பார்த்திங்கன்னா அனுகூலமற்ற பலன்களையும் தருது. பலவீனமான பலம் பலவீனமான பலன் தருது. அதே சமயம் சில கிரகங்கள் கலவையான அல்லது சராசரி நிலை முடிவுகளை தருது. இருந்தாலும் ஒருவரின் கர்மாவின் படி முடிவுகளின் நிலை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முதல் பாதியை விட மாதத்தின் ரெண்டாம் பாதி சிறந்த பலனை தரும். இந்த மாதம் உங்களுக்கு வேலையில் கலவையான பலன்கள் கிடைக்கும். வணிக கண்ணோட்டத்தில் மாதம் சற்று பலவீனமாக இருக்குது. ஆனால் முதலீடு தொடர்பான குழப்ப உணர்வுகள் அதிகரிக்கும். வெவ்வேறு அனுபவம் உள்ளவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்க முடியாத நிலையில் இருப்பீங்க. புதிய முதலீட்டை சில நாட்களுக்கு தள்ளி வைக்கணும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கலவையான பலனை தருது. அரசு வேலைக்கு முயற்சிக்கும் மாணவர்கள் கிட்டத்தட்ட மாதம் முழுவதும் அனுகூலமான பலனை பெறுவது போல தெரியுது. ஆனால் மாதத்தின் முதல் பாதியில் குடும்ப சூழ்நிலை சற்று குழப்பமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியே படிக்க போகிறது அதிக நன்மை பயக்கும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் நன்னடத்தையால் குடும்பத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் வராமல் போகும். அந்த பிரச்சனைகளை குறைக்க சகோதரர்கள் உதவியாக இருப்பாங்க. இல்லற வாழ்க்கையை பற்றி சொன்னோம்னா இந்த மாதம் கலவையான முடிவுகள் இருக்குது. குடும்ப விஷயங்களை நீங்கள் செலவு செய்யலாம். அதன் முடிவுகள் பொதுவாக நல்லதாகவும் சாதகமாகவும் இருக்கும். மே மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி சொன்னோம்னா இந்த மாதம் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி உங்கள் அஞ்சாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கும். காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் அல்லது சிக்கல்களை ஏற்படுத்தும். மூன்றாம் நபர் தொடர்பான பரஸ்பர வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா பலன்கள் இந்த மாதத்தில் சராசரியாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பற்றி பலன்கள் இந்த மாதத்தில் சராசரியாக இருக்கிறனால ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் மே ஏழு முதல் மே இருபத்தி மூணு வரை சாதகமான நிலையில் இருந்தாலும் முதல் வாரத்திலையும் கடைசி வாரத்திலையும் புதன் வலுவிழந்து போயிடுறாரு. செல்வத்தின் கிரகமான குரு இந்த மாதம் சராசரி நிலை பலன்களை தருவதாகவும் இருக்குது. இந்த வகையில் அனைத்து கிரக நிலையையும் ஒன்றாக பார்ப்பதன் மூலம் இந்த மாதம் லாபத்தின் அடிப்படையில் சராசரி நிலை பயன்களை தரலாம். இருந்தாலும் செவ்வாய் பயிற்சி மாதம் முழுவதும் உங்கள் அஞ்சாவது வீட்டில் இருக்கும். வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அஜீரணம் அல்லது அமிலத்தன்மை போன்ற புகார்களுக்கும் இது பொருந்தும். சிலர் கண்களில் எரியும் உணர்வு போன்ற புகார்களையும் சந்திக்கலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உண்ணுதல் என்பது மாதம் இந்த மாதத்தில் ஆரோக்கியத்தை பற்றி முழுமையாக உணர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு தவறாமல் தண்ணி பாய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை மீனராசி அன்பர்களுக்கு முழுமையாக பார்த்து அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.